மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த விஜயசேனா இருந்துக்கிட்டு நம்ம விஜயை குற்றவாளியில் நிரபராதின்னு காப்பாற்றுவாங்கன்னு கொஞ்சம் கூட நம்ம விஜயை எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா சரியான சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த அன்னபூர்ணி இருந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரி இந்த ரஞ்சிதாவும் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்தால் எப்படியாச்சும் இந்த கேஸை வந்துட்டு வில்லங்கமாக மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக மாப்பிள்ளை தம்பி வந்துட்டு யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு நடு ரோட்லேயே வந்துட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு இந்த ஒரு கோர்ட்டுக்கு வரவிடாமல் தடுத்துட்டேங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாக்கும் சரியான பதிலடியை காத்துட்டு இருக்குங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு இந்த கதிரேசனுக்கு பயங்கர கோவம், எப்படியாச்சும் வந்துட்டு விஜயை வந்துட்டு விடுதலை பண்ணக்கூடாது, ஜெயிலே வச்சுட்டு இருக்குன்னு ரொம்பவே வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு தாங்க இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சரியான சந்தர்ப்பத்தில் வந்துருக்குன்னு இந்த கதிரேசன் மலை மாதிரி நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா நம்ம எல்லாமே வந்துட்டு தலைகீழாக மாறப்போகுதுங்க. இப்போ பார்த்தீங்களான்னா இந்த ராஜேஸ்வரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம விஜய்க்கு எதிர்மாற நம்ம வந்துட்டு கோர்ட்டில் பதில் சொல்லணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஆனால் இந்த தேவசேனா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக அதில் வந்துட்டு கொஞ்சம் கூட வாய்ப்பே கொடுக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நடந்த உண்மை எல்லாத்தையுமே அக்கு வேறு ஆணி வேறுன்னு ரொம்பவே வந்துட்டு கலப்படமே இல்லாமல் தெளிவாக இந்த ஜட்ஜம்மாக்க விளக்கிட்டாங்க. அதே சமயம் ஒரு கட்டத்தில் நம்ம அரவிந்த் சார் ரொம்ப நல்லாவே இந்த மல்லி போட்ட சதி திட்டம் மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அன்னபூர்ணி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம மல்லியை வந்துட்டு விஜய் கிட்டேருந்து நெருங்க விடக்கூடாது, விஜயை வந்துட்டு கோர்ட்லேயே வச்சுட்டு இருக்கணும், ஜெயிலேருந்து தப்பிக்கவே கூடாதுன்னு ரொம்பவே வந்துட்டு இந்த கதிரவசனோட பேச்சை கேட்டு சத்திய திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அரவிந்த் சார் இருந்துக்கிட்டு நம்ம ரஞ்சிதாவை பிடிச்ச மாதிரியும், ரஞ்சிதா உங்களுக்காக தான் நான் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பண்ணேன், மல்லி வந்துட்டு எனக்கு பிடிக்கல, இந்த ஒரு கல்யாணத்தை வந்துட்டு நிப்பாட்டினதே நான் தானே, அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன ஒன்று சேர்க்கணும்னு நினச்சிருப்பேன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு காதல் கதையை இப்போ தான் இங்கே வரப்போகிற எபிசோடில் நம்ம அரவிந்த் சார் வந்துட்டு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம அரவிந்த் சார் வந்துட்டு உண்மையிலே நம்ம ரஞ்சிதாவை காதலிப்பாங்களா அப்படின்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.